Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் twelve தான், தமிழ் தலைவாஸ் தான். தட்டுற தூக்குற உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். கான்ஃபிடன்ஸ் ரொம்ப முக்கியம் மச்சி அப்படி ஒரு படத்தில் ஜீவா சொல்வார். Confident is very important. Tamil Thalaivas ரெண்டு மேட்ச் லைனாக தோத்துருக்காங்க. Telugu Titans and Haryana Steelers, no problem. U P Yoddha நாலு மேட்ச் தோத்துட்டு வந்திருக்கு. இப்போ யூபி யோதா லாஸ்ட் நாலு மேட்ச்சில் யார்? ஹரியானா, புனேரி பல்தான், ஜெய்ப்பூர், பெங்கால் லைனாக நாலு மேட்ச் தோத்துட்டு வராங்க. அவங்க கான்ஃபிடன்ஸ் இன்னும் பயங்கர லோவாக இருக்கும். Tamil Thalaivas at least they fought. போன மேட்ச் நல்லா ஃபைட்டிங், செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப நல்லா ஃபாட் ஃபைட் பண்ணதுனால அவங்க நம்ம கான்ஃபிடன்ஸ் அதிகமாக இருக்கும். ரெண்டு ரெண்டு பாயிண்ட்ல தானே தோத்தோம். அண்ட் எட்டு டீம் குவாலிஃபை ஆகிறது ஒரு விதத்தில் நல்லது. Tamil Thalaivas can still qualify. இன்னும் பதினோரு மேட்ச் இருக்குது, நிறைய மேட்சை ஜெயிக்க வேண்டியிருக்கும். அண்ட் லிட்ரலி பன்னெண்டு team can come top eight. இப்போ பார்த்தீங்கன்னா ஈவன் குஜராத் ஒன்று ஜெயிச்சாலும் இன்னும் லைனாக ஒரு பத்து ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, சொல்லுவோமே, சொல்கிறதுல காசாக பணமா, அவங்க கூட குவாலிஃபை ஆகலாம். So it is too early to say anything, எதுவுமே இப்போ சொல்ல முடியாது. நிறையா கேம்ஸ் இன்னும் பாக்கி இருக்குது. பட் ஒவ்வொரு game match at a time எடுத்தால் தமிழ் தலைவாஸ் கண்டிப்பாக குவாலிஃபை ஆகலாம். Why not? Right. யூபியில் வந்து மெயினாக நீங்கள் ஸ்டாப் பண்ண வேண்டியது யூபி அதில் ககன் கவுடா அறுபத்தொம்பது பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. குமான் சிங் இருபத்தி நாலு பாயிண்ட் எடுத்திருக்காரு, லெஃப்ட் ரைடர் அவர். அப்புறம் பவானி ராஜ்புட் அவர் ஒரு பதினாறு, சிவம் சௌத்ரி அவர் ஒரு பதினாறு பாயிண்ட். இந்த நாலு பேர் தான் நாலு பேர் தான் மெயின் ரைடர். அவங்க அவங்கள தான் நம்ம ஸ்டாப் பண்ணணும். அதே மாதிரி அவங்க டிஃபென்ஸ் சுமித் சாங்வான் இருபது பாயிண்ட்டு, ஆஷு சிங் பதிமூணு, ஹிதேஷ் ரைட்டு கார்னர் அவர் ஒரு பன்னெண்டு பாயிண்ட்டு, மகேந்திர சிங் அஞ்சு பாயிண்ட் தான் ஆறு மேட்சில் அவர் ஒரு லெஃப்ட் கவர். இந்த டிஃபென்ஸை மீறி தான் அர்ஜுன் தேஷ்வால் பாயிண்ட் எடுத்துகிட்டு வரணும். வேணும் Arjun Deshwal very good player, அவரால் கண்டிப்பாக சூப்பர் டென்லாம் எடுக்க முடியும். Tamil Thalaivas over dependence on Arjun Deshwal, அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அவர் ஏன் நம்பி இருக்கிறோமா, செகண்ட் ரைடர் இல்லை ரிவைவ் பண்ணுறதுக்கு. போன சீசனில் தேவாங் ரிவைவ் பண்ண அயன் பண்ண குடுகுடுன்னு வந்துடுவார். எல்லா டீம்லையும் ரெண்டு பிளேயர் இருக்காங்க. சிவம் ரிவைவ் பண்ண வினய் இருக்காரு, அஜித் சௌஹான் ரிவைவ் பண்ண ஜஃபர் தானிஷோ இல்லை அனில் இருக்காரு. அங்கே வந்து பாட்னா பைரேட்ஸில் அயனை ரிவைவ் பண்ணுறதுக்கு இவர் இருக்கார், சுதாகரோ மணிந்தர் சிங்கோ. பட் நம்ம கிட்ட அது இல்லை. ஏன்னா கான்ஃபிடன்ஸ் ஆர் ஷேட்டட். கண்டினியூஸாக ஒரு பத்து மேட்ச் கொடுத்தா தானே கான்ஃபிடன்ஸ் வரும். இருப்போமா இல்லையான்னு காத்தால எழுந்திரிச்சு ஸ்கோர் போர்டு பா போர்டு பார்த்தா தான் தெரியும் ஒரு பிளேயருக்கு நம்ம இருக்கோமா இல்லையான்னு. ஸோ அந்த அதனால தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க செகண்ட் ரைடர் இல்லாமல். அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண thanks சொல்லணும், அது ரொம்ப முக்கியம். முத்தமிழ் செல்வன்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸும் எஸ் முருகன்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ண thank you so much Muthamizh Selvan and Murugan. Friends, fans, viewers, subscribe நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன் வரும். நமக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். நிறைய வியூஸ் போகிறதுல நிறைய வீடியோ போடுறவங்களுக்காக அண்ட் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ உங்கள் பேர் சொல்லுவோம், யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks சொல்லுவாங்க. சரி, விஷயத்துக்கு போயிடலாம். ரைட், ஸ்டார்டிங் செவன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். Proper starting seven you go. பாதி மேட்ச் ஜெயிச்ச மாதிரி தான். போன மேட்ச் பாருங்கள், போ தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு எதிராக சரி, போன மேட்ச் ஸ்டார்டிங் பத்து நிமிஷத்துலேயே மேட்ச் கை விட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபைட் பண்ணி தட்டு தட்டு மாதிரி ஐ மேட்ச் இருக்குல்ல அப்படிலாம் வந்தாலும் வேலைக்காக ஸ்டார்டிங்லேருந்து இன்னும் அர்ஜுன் தேஷ்வால் மேலே ஓவர் டிபெண்டன்ஸ், ஓவர் ப்ரெஷராக இருக்குது. நரேந்திர கண்டிப்பாக கொண்டு வாங்க. Is very good player தான். யார் என்னென்ன இரநூத்தம்பது பாயிண்ட் சும்மா எடுத்தார். ஃபசல் கிசல் ஷாதுலாமே டேக்கிள் பண்ணார் ஒரு பிகேஎல் நைன்லேயே. ஸோ அது கோச் ஹேஸ் டு டிசைட் யார் எப்போ விளையாடணும்னு. அண்ட் எட்டு மேட்ச் ஜெயிச்சா போதும், நூறு பதினோரு மேட்ச் இருக்குது நமக்கு. அட்லீஸ்ட் ஏழு எட்டு ஜெயிச்சாலே டாப்பில் வந்துடுவோம். ஏன் முடியாது? முடியுமே. பெங்களூர் புல்ஸே அடிச்சோமே நம்ம அந்த டிஃபென்ஸை. யோகேஷ் எல்லாம் எவ்வளோ பெரிய டிஃபென்ஸ் அது.
அண்ட் இப்போ நம்ம டிஃபெண்டர் அட் அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணாதுங்க. சுரேஷ் யாதவ் தயவு செய்து அவர் வெளில உட்கார வச்சிருங்க, இல்லை ஆறு பேரோட போய் விளையாடுங்கப்பா. அவர் வந்தோடனே தேடி கண்டுபிடிச்சி கூட்டத்தில் போய் அவர் போல் அவர் அவுட் பண்ணு அப்படின்னு அவுட் பண்ணோன்னே மற்றவங்களும் ஷேட்டர் ஆயிடுறாங்க. ஸ்பெஷலி இமான்ஷு டிஸ்டர்ப் ஆயிடுறாரு பயங்கரமாக அவர் அவுட் ஆகும்போது. So I don't know, horses for courses. கண்டிப்பாக அருள் நந்தா பாபு இருக்கணும் டீம் உள்ளேயே. யார் எதிரிங்களா ரெண்டு பேரும் கன்ஃபார்மாக எதிரிங்க, அர்ஜுன் தேஷ்வால் அண்ட் அருள் நந்தா பாபு. அவரெல்லாம் ஃபியூச்சர் வேறு, ரொம்ப பிரமாதமாக விளையாண்டார் போன மேட்ச்சு. நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, மேட்ச் உள்ளே கொண்டு வந்ததே அந்த பாபு தான் போன மேட்ச்சு. அண்ட் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டோட விளையாடுங்க. டூ ஆர் டை அந்த சுச்சுவேஷன் வராமல் பார்த்துங்க. சூப்பர் டேக்கிள் ஃபர்கெட் it, அப்படி ஒன்று இருக்கிறதாவே மறந்துடுங்க நீங்கள். அந்த கபடியில் அந்த மாதிரி ஒரு லா இல்லைன்னே நினச்சிங்க. சூப்பர் டேக்கில் போய் அவுட் ஆகிட்டு வர்றது, பரத் உடலாம் போய் ஒருத்தர் அவுட் பண்ணி அடுத்தது வந்து நான் அவுட் பண்ணல, அவுட் பண்ணால் மூணு பேரை தான் அவுட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு யூ மும்பாலும் அதே தப்பு, தெலுங்கு டைட்டன்ஸ் அதே தப்பு, போன மேட்ச் ஹரியானாலும் அதே தப்பு. இப்படி அதே தப்பு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நத்திங் can be done. இதில் வேற எதிர் டீமோட மிஸ்டேக்கை பார்த்து நான் அவங்களுக்கு பிளான் பண்ணுவோம். முதல்ல உங்கள் டீமுக்கு பிளான் பண்ணுங்க, plan for your own team. நம்ம மிஸ்டேக் நம்ம முதல்ல கரெக்ட் பண்ணணும், நம்ம முதுகு முதல்ல நம்ம சரியா இருக்கா பார்க்கணும், அப்புறம் தான் அடுத்தவங்க முதுகு இப்போ பார்க்கணும். அது பேசிக்காக லைஃபுக்காக உள்ள எக்ஸாம்பிள் தான். பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் யங்ஸ்டர்ஸ் உங்களுக்கும் சொல்கிறேன், எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்மள அனலைஸ் பண்ணிக்கணும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் முக்கியம், செல்ஃப் அவேர்னஸ் முக்கியம். நம்ம என்ன பண்ணுறோம், என்ன தப்பு பண்ணுறோம், என்ன கற்றுக்கணுமே. பெய்ட் அண்ட் ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸ் தானே. ப்ராப்பர் செவன் எடுங்க. யூபி யோதால வந்து Sumit and Hitesh very good right corner. அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேர்கிட்ட ஜாகிரதையாக இருக்கணும். அண்டர் பர்ஃபார்ம் தான் பண்ணியிருக்காங்க even Sumit and Hitesh. But you never know, திடீர்னு நமக்கு எதிராக வந்து எல்லா ஃபார்மில் வந்துருவாங்க டக்குன்னு. அந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த் கூட அவங்களுக்கு நல்லா இருக்கு. நமக்கு நிதிஷ்குமார் ஹண்ட்ரட் டேக்கிள் பாயிண்ட் எடுத்துட்டாரம்பா. ஸோ சம் பாசிட்டிவ் நியூஸும் நம்மகிட்ட இருக்குது. கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். டக்கு டக்கு போன மேட்ச்சில் ரெண்டு ஆல் அவுட்டுக்கு அப்புறம் தான் அர்ஜுன் தேஷ்வால் உள்ளே வராருன்னா கிளியர்லி it indicates rider இல்லைன்னு அர்த்தம். அப்புறம் வந்து டிஃபென்ஸ்னு அச்சானேக்கியா, டிஃபென்ஸ் அச்சானேக்கியான்னு சொன்னால் டிஃபென்ஸ் மேலேயே பழி தூக்கி போட்டால் ரைடரை ரிவைவ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லையாங்க. இன்னைக்கு கண்டிப்பாக you need that. Moin ஷபாய்க்கு starting செவனில் வைங்க. Come on, is definitely hundred times better than Suresh Yadav. Anyway, due respect, due credit to Suresh Yadav. But நடந்த இதெல்லாம் பார்த்தா பார்க்குறீங்களா என்ன நடக்குதுன்னு? செல்ஃப் அவுட் ஆகிறதெல்லாம் அது பெஞ்சிலே உட்காந்து செல்ஃப் அவுட் ஆகிடுங்கிறேன் நான். எனிவே ஆதவங்க அதனால தான் அப்படி சொல்கிறேன். பார்ப்போம் இன்னும் ஸ்டார்டிங் செவன் வரணும். அப்போ நிறைய பேர் கேட்டீங்க, பவன் ஷெராவத் வருவாரா வரமாட்டாரா, விளையாடுவாரா இல்லையா என்னன்னு. அவரோட டைஹார்ட் ஃபேன்ஸ்லாம் வீடியோ ரெடி பண்ணிட்டு இருக்கு. எது பேசணும் நான் உண்மை பேசணுன்றனால தான் டிலே ஆகுது. இன்னும் கொஞ்சம் நாள் அலசி ஆரஞ்சு அதை பற்றின டீட்டெயில் எடுத்துகிட்டு வரேன். இந்தியா பாகிஸ்தான் ரிவ்யூ ஆல்ரெடி போட்டோம். பிடிக்குதோ இல்லை எனக்காக போய் அங்கே கமெண்ட் போடுங்க ப்ளீஸ். பொறுமையை பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you.